அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். நான் கடந்த இருபது வருஷமா ஜோ Jyothidam பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். இந்த பதிவுல வந்து துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஆனி மாசம் இந்த வருஷத்திலே நடு நடுநாயகமா வரக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடுநாயகமா வரக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆனி மாசம். இந்த ஆனி மாசத்துல துலா ராசி அதிபதி இருக்கார் இல்லையா, சுக்கிரன், அவர் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுல ராகு இருக்கு. உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல சூரியன், புதன், குரு இவங்கெல்லாம் இருக்காங்க. உங்க ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. துலா ராசியை பொறுத்தளவுல இவங்க வந்து எதையும் எடை எடை போடுறதுல வல்லவங்க. இவங்களுக்கு ஏன்னா இந்த ராசிக்கு சின்னமே தராசு தான். எதையுமே வந்து ஒருத்தர் வந்து சொல்றாருன்னா அதனோட விஷயங்கள் எப்படி என்ன ஏதுன்றதை டக்குன்னு இவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒருத்தர் எழுந்து போகும்போதே இவங்க வந்து இந்த எண்ணத்துல போறாங்க, இவங்க வந்து செய்வாங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அபிப்பிராயங்களை அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்ற மாதிரி இவங்க எதா இருந்தாலும் அளவாதான் அவங்க செய்வாங்க. அது என்ன ஏதுன்றதை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு சில காலமாவே வந்து ஃபினான்ஷியலா வந்து பல காரியங்கள் வந்து தடங்களா இருந்தது. தொழில் ரீதியாகவும் சரி, பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, பல சந்தர்ப்பங்கள்ல ஒண்ணுமே பண்ண முடியாம எல்லாத்துலயும் நெருக்கடியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருந்தது. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து குரு பகவான் இந்த ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல குரு பார்வை வந்துட்டதுனால இப்ப எல்லாமே வந்து உங்க ஜாதக ரீதியா நல்ல தசாபுதிகள் நடந்ததுன்னா இப்ப காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். முன்ன வந்து ஒண்ணுமே இந்த பக்கம் நகர முடியாம இருந்ததெல்லாம் கொஞ்சம் சரியாகி இப்ப எல்லாமே நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியதிபதி ஏழாவது வீட்டுல இருந்து பாக்குறதுனால இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் மீறி கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். பிஸ்னஸா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், மத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அதுவும் சூரியன் உங்களுக்கு லாபாதிபதி சூரியன் வந்து அவர் ஒன்பதாவது வீட்டுல இருக்கிறது, புத ஆதித்ய யோகம் ஏற்படுத்துறது, அந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறது, குரு பார்வை உங்களுக்கு வருது.
உங்களுக்கு ராகு வந்து ஐந்தாவது வீட்டில் இருந்தாலும் அந்த ராகுவை குரு பார்க்கறது, உங்களுக்கு ஆறாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறது, இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடந்து வந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாவே ராகு கேதுக்களோட பிடியில இருந்து உங்களுக்கு நல்லா இருக்காம இருக்கும், திரும்ப இறங்கிடும், திரும்ப நல்லா இருக்காம திரும்ப இறங்கி, இது மாதிரி வந்து பல விதமான சந்தர்ப்பங்கள் இருந்து அதுல இருந்தெல்லாம் மாறி இப்ப நல்ல காலங்கள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால காரியங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நடைபெற ஆரம்பிச்சிடும். பொருளாதார ரீதியா நல்ல ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இந்த மாசம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேல உங்களுக்கு எல்லாமே சரசர நடக்க ஆரம்பிச்சிடும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல சக்சஸ் ஆகும். வெளிநாடு வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் மிக அதிகமா இருக்கு. இந்த ராசியில வந்து நீங்க ஷேர் மார்க்கெட்டு அது மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கும் நல்ல காலங்களா இருக்கு. ஸோ பொதுவாக அந்த ஆனி மாசம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நல்லா இருக்கு. இந்த ராசியை சேர்ந்தவங்க பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. நீங்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம், தாராளமா ஏற்பாடு பண்ணலாம். அந்த அதோடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தொடங்கி நடத்தலாம். அதெல்லாம் நல்லா இருக்கு. நீங்க முக்கியமான விஷயம், யாருக்கும் பொருளாதார ரீதியாக கடன் எதுவும் இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம். திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. குடுக்கல் வாங்கல வரக்கூடிய சிக்கல்களை நீங்க சந்திக்கக்கூடிய காலமா இருக்கு. அதனால வந்து யார்கிட்ட கொடுத்தாலும் சரி, இல்லை வாங்கினாலும் சரி, ஜாக்கிரதையா இருங்க. வாங்கினதை வந்து சரியான நேரத்துல, இப்ப பணம் வருதுன்னா அதுல கடன் அடைச்சு நீங்க அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு பாருங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே சரியாகி வாழ்க்கையில எல்லா விதத்துலையும் நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால பொதுவா வெள்ளிக்கிழமை வந்து நீங்க மகாலட்சுமியை வந்து வழிபடுறது, இல்லை வீட்டுல ரெண்டு விளக்கேத்தி ரெண்டு விளக்குலையும் ரெண்டு குத்து விளக்கேத்தி ரெண்டு குத்து விளக்குலையும் அஞ்சு அஞ்சு முகத்தை ஏத்தி லட்சுமி பூஜை பண்றது, இதெல்லாம் வந்து நல்ல பலனை கொடுக்கும். நீங்க வாராகி அம்மனை வழிபட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். நீங்க அது மாதிரி வந்து ஐ ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கு பஞ்சமி திதியில கனகதாரா ஸ்தோத்திரம் அதெல்லாம் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய கடவுள் வணக்கங்களை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டீங்கன்னா அதுவே வந்து உங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு தடைகளை வந்து விலக்கும். அதனால குலதெய்வத்துக்கு ஒரு தரம் போயிட்டு வர்றதுக்கும் முயற்சி பண்ணுங்க. பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் பாசிட்டிவாக தான் இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசிகளே நல்லா இருக்கக்கூடிய ராசிகள்ல ஒன்றா இந்த துலா ராசி இருக்கு. உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதத்துலையும் வெற்றி கிடைக்கிறதுக்கு கடவுள் உங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் பதிலளிக்க முயற்சி பண்றேன். மீண்டும் இந்த மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.